கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு 11:28. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நாம் அவரிடத்தில் வரும்போது அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவராயிருக்கிறார். ஆதியாகமம் 3:17 வாசிக்கிறோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய் என்று தேவன் ஆதாமிடத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாவம் மனிதனின் வாழ்க்கையில் வருத்தத்தை கொண்டு வந்தது. புலம்பல் 5:5-7 வாசிக்கிறோம். பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. எங்கள் பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள், நாங்கள் அவருடைய அக்கிரமங்களை சுமக்கிறோம். பாவ பாரத்தினால் இளைத்து களைத்து போய் தம்மிடத்தில் வருகிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். எப்பொழுது நாம் தேவனுடைய கட்டளையை மீறி பாவம் செய்தோமோ அப்போதே நம் ஆத்மாவிலும் சரீரத்திலும் வருத்தம் வந்தது. 2 கொரிந்தியர் 7:5 வாசிக்கிறோம். எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலேயும் உபத்திரவப்பட்டோம், புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமா வருத்தத்தை நீக்க அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று ஏசாயா 53:12 வாசிக்கிறோம். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தி ஆவார் என்று ஏசாயா 53:11 வாசிக்கிறோம். மத்தேயு 11:29 வாசிக்கிறோம். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். யூதர்கள் நியாயப்பிரமாணம் என்ற நுகத்தின் கீழ் வாழ்ந்தனர். இந்த நுகம் அதிக பாரமானது. நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளில் ஒன்றை மீறினாலும் முழு நியாயப்பிரமாணத்தை மீறினது போலாகும். அவர்களால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. அப்போஸ்தலர் 15:10 வாசிக்கிறோம். நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்கக்கூடாதிருந்த நுகத்தடியை சீசர் கழுத்தின் மேல் சுமத்துவதினால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணம் என்ற நுகத்தில் இருந்து நம்மை விடுதலையாக்கினார். அவருடைய நுகத்தை நமக்கு கொடுத்தார். அவருடைய நுகம் இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசம் வைத்து அவருக்கு கீழ்ப்படிவதாகும். இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடக்கும்போது அவருடைய நுகத்தை நம்மேல் ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய நுகம் நமக்கு பாரமானவைகள் அல்ல. இயேசு கிறிஸ்துவினுடைய நுகம் மெதுவானது, அவருடைய சுமை லகுவானது. அவரிடத்தில் வரும்போது நம்முடைய பாரத்தின் சுமையை நீக்குவார், பாவத்தின் சுமையை நீக்குவார். நமக்கு இளைப்பாறுதலை சரீரத்திலும் ஆத்துமாவிலும் தருகிறவராயிருக்கிறார். மத்தேயு 11:28 வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.